இந்த விமனுக்கு வந்து ஜிடிஎம் இருக்குது அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா அதை எப்படி ட்ரீட்மெண்ட் வந்து பண்ணுவீங்க?
ஓகே, இது வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு கொஷின் தான். இப்போ வந்து ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து நம்ம டெஸ்ட் பண்ணுறோம், சுகர் வந்து மோர் தென் 140 இருக்குது, அவங்க ஜிடிஎம் டயக்னோஸ் பண்ணியிருக்கோம், அப்படி இல்லைன்னா மோர் தென் 200 டயபிட்டிஸ் டயக்னோஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா we have to treat those patients because to prevent all the complication, both mother and baby complications எல்லாம் கம்மி பண்ணுறதுக்கு we have to treat that patient. இந்த sugar should be monitor very regularly. Okay, first வந்துட்டு இனிஷியலாக வந்து என்ன பண்ணுவோம்னா, ஜிடிஎம் டயக்னோஸ் பண்ணோம்னா அந்த பேஷண்ட்ஸுக்கு வந்து மெடிக்கல் நியூட்ரிஷன் தெரப்பி அப்படின்னு வந்து ஃபஸ்ட்டு வந்து சொல்லுவாங்க. அதாவது எம்என்டி, இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபஸ்ட்டு 2 வீக்ஸில் வந்து இந்த தெரப்பி தான் கொடுப்போம். இதில் வந்து மெடிகேஷன்ஸ் கிடையாது. We have to counsel the patient. உட்கார வச்சு பேஷண்ட் ப்ளஸ் ஃபேமிலி மெம்பர்ஸை வச்சு நம்ம கவுன்சில் பண்ணணும். இந்த மெடிக்கல் நியூட்ரிஷன் தெரப்பினா என்னன்னு சொல்லணும். இதில் என்னென்னா எப்படி அவங்க ஃபுட் எடுத்துக்கணும், எப்படி ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லித்தரணும். ஃபஸ்ட் திங் வந்து என்னென்னா, அவங்க வந்து ஃபுட்டை டம்ப் பண்ணக்கூடாது. காலையில் நான் எந்திரிப்பேன், பல் விளக்குவேன், பல் விளக்கிட்டு கொஞ்சம் ஏதாவது வேலை பார்த்துட்டு வந்து 4 தோசை சாப்பிடுவேன். அப்புறம் திருப்பி ஒரு 12 11 மணிக்கு வந்து ஏதாவது பழங்கள் சாப்பிடுவேன். அப்புறம் 1 மணிக்கு வந்துட்டு நிறைய சாப்பாடு குழம்பு இதெல்லாம் போட்டு சாப்பிடுவேன். நைட் வந்து ஒரு 4 தோசை சாப்பிடுவேன், இல்லைன்னா 4 இட்லி சாப்பிடுவேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இந்த சுகர் பொறுத்த வரைக்கும் என்ன இம்பார்ட்டண்ட் அப்படின்னா, they have to split the meal. இதுதான் மெடிக்கல் நியூட்ரிஷன் தெரப்பி. அண்ட் முடிஞ்ச வரைக்கும் டேரெக்டாக நிறைய கார்ப் இருக்கிறத சாப்பிடக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள் குலோப் ஜாமுன், லட்டு, சப்போட்டா பழம், மேங்கோ, இந்த மாதிரி டேரெக்டாக வந்து சாப்பிட்டோன்னே சுகர் ஏறக்கூடிய பொருள் சாப்பிடாம காம்ப்ளெக்ஸ் சுகர் எடுக்கணும். அப்படின்னா காம்ப்ளெக்ஸ்னால் நம்ம வந்துட்டு சிறுதானியங்கள், இப்போ வந்து சிறுதானியங்கள், அதுக்கப்புறம் வந்து கோதுமை, ஏன்னா இதில் நார்ச்சத்துக்கள் வந்து நிறைய இருக்கும். டேரெக்டாக ரைஸ் எடுக்காமல், பாலிஷ்ட் ரைஸ் எடுக்காமல், ரெட் ரைஸு இந்த மாதிரி ஒரு அளவாக எடுத்துக்கலாம். சப்பாத்தி, அடை தோசை, ராகி ரொட்டி, கீரை நிறையா, அப்புறம் பொரியல், வெண்டைக்காய், பீர்க்கங்காய், பீன்ஸு, கொத்தவரங்காய், இந்த மாதிரி நிறைய பொரியல், சுண்டல், கொண்டக்கடலை, பச்சைப்பயிறு, இதை மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி சாப்பிடணும். இப்போ காலைல வந்துட்டு அவங்க வந்து ஒரு 1 இல்லைன்னா 1.5 தோசை தான் எடுத்துக்கணும். அப்புறம் ஒரு 2.5 ஹவர்ஸ்க்கு அப்புறம் வந்துட்டு they can take egg. இப்போ நான் வெஜிடேரியன் எக் ஒயிட் ஒரு 2-3 எடுக்கலாம், இல்லைன்னா சுண்டல், கொண்டக்கடலை, பச்சைப்பயிறு அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மத்தியானம் வந்து ஒரு சின்ன கப்பில் ரைஸு, ஒரு நிறைய கூட்டு, பொரியல், கீரை அந்த மாதிரி வச்சு சாப்பிட்லாம். ஒரு 4 மணிக்கு போல் வந்து சின்னதாக ராகி தோசை, ராகி இது ஒரு சின்ன கப்பில் வந்து ராகி சேமியா, இல்லை ராகி உப்புமா, அப்படி இல்லைன்னா வந்து ஏதாவது கட் ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி எடுத்துக்கலாம், கொய்யா பழம் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். திருப்பி வந்துட்டு நைட்டு வந்துட்டு ஏதாவது 2 தோசை, இந்த பெசரட்டு, இந்த பாசிப்பருப்பு தோசை, சப்பாத்தி, இல்லைன்னா வந்து கோதுமை உப்புமா, அந்த மாதிரி அளவாக தான் எடுத்துக்கணும் எல்லாமே. இந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி ஒரே டைமில் எடுக்காமல் ஸ்மால் ஃப்ரீக்வெண்ட் டயட், அடிக்கடி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கணும், பிஞ்ச் ஈட்டிங் மாதிரி. ஆனால் கொஞ்சமாக தான் எடுக்கணும். டோட்டலாக எடுக்கிறது வந்து கம்மியாக இருக்கணும், கேலரி கம்மியாக இருக்கணும், சூப்ஸ் நிறைய எடுத்துக்கலாம், வெஜிடபிள்ஸ் நிறைய, இந்த மாதிரி எடுத்துட்டு ஒரு 2 வீக்ஸ்க்கு அப்புறம் திருப்பி அவங்க சுகர் டெஸ்ட் பண்ணணும்.
இது ஆலயம் 90, கோவையின் அடையாளம். ஆலயம் 90, இது கோவையின் அடையாளம்.